அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் ஞானலட்சுமி குடில் தவயோகி ஆழ்வார் சித்தர் சித்தயோகினி பீடம் இம்மையத்திலிருந்து அடியேன் இன்று தரக்கூடிய தகவல் மிக அதிசயமான தகவல்தான். ஏனென்றால் அடியேனோ ஐந்தாவது கட்டமாக இன்று மூன்றாவது நாளாக நீரை மட்டுமே உணவென கொண்டு நான் சிறப்பாக ரம்மியமாக வாழ்ந்து வருகிறேன். அதே போல என்னுடைய மாணவர் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த கார்த்திகேயன் ஐயா அவர்கள் என்னிடத்திலே பயிற்சிகள் பெற்று சிறப்பாக இன்று 21வது நாள் பயிற்சியை அருமையாக செய்து கொண்டு வருகிறார். அவர் நீரை மட்டுமே எடுத்துக்கொண்டு இன்று வரையில் இந்த 21 நாளும் சிறப்பாக ரம்மியமாக ஆரோக்கியமாக 24 மணி நேரம் 24 எனர்ஜியோடு வாழ்கிறேன் என்று அருமையாக என்னுடைய இடத்திலே அவ்வப்போது ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 3 மணி நேரமாவது உரையாடல் செய்வார். எனக்குள் ஏற்பட்ட விஷயங்களும் அவருக்குள் ஏற்படுகின்ற விஷயங்களும் ஒருவரை ஒருவர் நாங்கள் பரிமாறிக்கொள்கின்றோம். ஏனென்றால் இந்த நீர் மருத்துவத்தின் ரகசியத்தை எதற்கு நாங்கள் இப்போது நான் சொல்கின்றேன் என்றால், இருவருடைய பயணங்களும் எண்ணங்களும் ஒன்றாக இருக்கிறது. உலக நன்மைக்காக இந்த நீர் மருத்துவத்தை கொண்டு செல்ல வேண்டும். அனைவரும் நீர் மருத்துவத்தை கற்றுக்கொண்டு நோயில்லாமல் வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற எண்ண கோட்பாட்டிலே என்னுடைய மனங்களும் ஒன்றாக இருப்பதனாலே இந்த நீர் மருத்துவத்துடைய முக்கியத்துவத்தை அடியேன் சொல்ல இன்று நான் கடமையாற்றுகின்றேன். என்னுடைய சகா மாணவர் கார்த்திகேயனும் இதற்கு உறுதுணையாக இருந்து இந்த பயிற்சியை சிறப்பாக இன்று வரை 21வது நாள் வரையில் நீரை மட்டுமே அருந்தி இந்த பயிற்சியை செய்கிறார். அவர் ஒரு கம்பெனியிலும் வேலை பார்த்து கொண்டு அருமையாக இந்த நீர் மருத்துவத்தை செய்கிறார். அவருக்கு எந்த விதமான டயர்னஸும் இல்லை. அவர் பைக்கை ஓட்டி கொண்டு தான் அந்த கம்பெனிக்கு இரவு வேலையும் பகல் வேலையும் டியூட்டியாக வேலை செய்கிறார் என்ற உன்னத கருத்தை தெரிவிக்கிறேன். அதற்கு எந்த விதமான சான்றுகளும் இல்லை என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். அனைத்திற்கும் சான்றுகள் இருக்கிறது என்பதையும் நான் தெளிவாக கூறுவதற்கு கடமையாற்றுகின்றேன். அனைத்து சான்றுகளும் அவரும் வைத்துக் கொண்டிருக்கிறார். அடியேனும் பல சான்றுகளை வைத்துத்தான் இந்த கருத்தை நான் உங்களுக்கு பகிர்கிறேன். அனைவரும் இந்த உண்ணாக்கலையை கற்றுக்கொண்டு என்னாலும் நோய் இல்லாமல் வாழ முடியும், அனைத்து கோள்களையும் சென்று சஞ்சாரம் செய்ய முடியும் என்ற உன்னத கருத்தை தெரிவிக்க அடியேன் கடமையாற்றுகின்றேன். நன்றி, வணக்கம்.